Guys, நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்கோற்பியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் ஸ்கோற்பியோ கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக தான் ஒரு ஸ்கோற்பியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன பட்ஜெட்டு, வண்டி எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. பம்பரில் மட்டும்தான் சின்னதாக அந்த இடத்துல பெயிண்ட் போயிருக்கே தவிர மற்றபடி பேனட் எல்லாமே ரொம்ப தெளிவாக கண்ணாடி மாதிரி இருக்குது. நமக்கு ஸ்க்ராட்ச் டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். பாருங்கள், சைடு லுக்குமே அப்படி தான். வண்டியில் ஸ்க்ராட்சுங்கிறதே கிடையாது. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வண்டி நம்மளுக்கு எங்கேருந்து பார்த்தாலும். ஒரு தெளிவான ஸ்கோற்பியோ. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நமக்கு புது டயர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட பேக் சைடுமே அப்படி தான் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு சிஆர்டி இன்ஜின் இது. டயர் நாலுமே பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு தெளிவான ஸ்கோற்பியோ பாருங்கள். கம்பெனிலே வர்ற ஒரிஜினல் சீட் இருக்குது. ஸோ சீட் கவர் தேவை அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். டேஷ்போர்டு எல்லாமே நீட்டாக இருக்குது. 4 விண்டோஸும் பார்த்தோம்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். ஏசியுமே சூப்பராக இருக்குது. கூலிங்கு ரியர் ஏசியுமே இருக்குது நமக்கு. ஸோ பேக் சீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. தேர்ட் ரோ பாருங்கள், தேர்ட் ரோவுமே நல்லா கிளியராக தாங்க இருக்குது. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்கோற்பியோ 2006 மாடல். பட் 2006 மாடலாக இருந்தாலும் எஃப்சி பேப்பர்ஸ் எல்லாமே நமக்கு கரண்ட்டில் இருக்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான புது டயராக இருக்கும். இந்த இன்ஜின் வந்து வண்டி மாடல் தாங்க 2006. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. மெயினாக இன்ஜின் சிஆர்டி இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இப்போவுமே வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்குது நமக்கு இந்த வண்டியில்.
இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோன்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. எல்லா பேப்பர்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இந்த ஸ்கார்பியோவுக்கு, இந்த தெளிவான ஸ்கார்பியோவுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2,85,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக்கை கூட நீங்கள் கூட்டு வாங்க, வந்து வண்டியை டிரைவ் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.